எல்லோருக்கும் ஹாய். ஆட்டோகிராஃப் சேரன் டைரக்ட் பண்ணி, சேரன் கதை எழுதி, சேரனே ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி நாலில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஆட்டோகிராஃப். நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி. இந்த ஆட்டோகிராஃபில் சேரன், கோபிகா, ஸ்னேகா, மல்லிகா, கனிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல தரமான இதமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. பிஜிஎம்ஸ் சபேஷ் முரளி போட்டிருப்பாங்க. நல்ல ஒரு அமைதியான ரசனையான feel good movie. Cinematography, screenplay அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த படத்தில் சேரனோட ஆக்டிங் நம்மளை கலங்க வைக்கும். இந்த ஆட்டோகிராஃப் படத்தை ட்ரீம் தியேட்டர்ஸ் சேரன் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். தமிழில் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனனால இந்த படம் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் தெலுங்குல நா ஆட்டோகிராஃப், கன்னடாவில் my ஆட்டோகிராஃப்னும் பெங்காலியில் அமர் அபோஜனும் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் படமாக்கப்பட்டுச்சு. படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர் சேரன் அவரே நடிச்சிருப்பார். நடிப்பில் நம்மளை கலங்க விட்டுருப்பார். பட் அவர் நடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆட்டோகிராஃப் படத்தை சில பல முக்கியமான நடிகர்கள் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணி நடிக்காமல் விட்டுருக்காங்க. அப்புறம் சேரனே நடித்து படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இன் this video autograph படத்தை தவற விட்ட நடிகர்கள் யார் யாருன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்பேன். ஆட்டோகிராஃப் படத்தோட ஸ்டோரி பிரபுதேவாட்ட சொல்லி அவர் நடிக்கிறேன்னுலாம் சொல்லி ஓகே சொல்லிட்டு படத்தோட ஷூட்லாம் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிருச்சு. பட் ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து அட்வான்ஸ் தர்றதுக்கு லேட் ஆனனால அந்த படத்துல இருந்து தடாலடியாக பிரபுதேவா விலகிருக்காரு. அப்புறம் இந்த ஆட்டோகிராஃப் படத்தில் ஆக்டர் விக்ரம் நடிக்க வைக்கிறதா இருந்ததாம். அவர்கிட்ட ஸ்டோரி சொல்லி நடிக்க வைக்கலாம்னு நினைச்ச டைரக்டர் சேரன் அந்த நேரம் விக்ரம் டைரக்டர் சரண் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடக்ஷனோட சேர்ந்து ஜெமினின்னு ஒரு கமர்ஷியல் படத்தில் நடித்து படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டானனால விக்ரம் அந்த நேரம் கமர்ஷியல் ஆக்டர்னு சினியுலகமே பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. பின்னாடி ஸ்டோரி சொல்லி விக்ரமும் அந்த நேரம் ஆட்டோகிராஃப் படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிருக்காரு. இந்த ஆட்டோகிராஃப் படம் அப்புறம் விஜய்கிட்டையும் போயிருக்கு. ஸ்டோரிலாம் சொன்ன சேரன் விஜய்க்கு கால்ஷீட் ப்ராப்ளம்னால இந்த ஆட்டோகிராஃப் படத்தில் நடிக்க முடியாமல் போயிருக்கு. அந்த காலகட்டத்தில் ஸ்டோரி எழுதி வச்சு தரமான கதையை வச்சுட்டு வேற வேற பாப்புலரான ஆக்டர்ஸ்ட்டை இந்த படத்தை கொண்டு போகணும்னு நினச்ச டைரக்டர் சேரனுக்கு ஏமாற்றமே மிஞ்சிச்சு. அப்புறம் எதுக்கு வேற வேற ஆக்டர்ஸ்ட்டை போகணும்னு சொல்லிட்டு தானே ஸ்டோரி எழுதின கதைக்கு தன்னோட சிறப்பான டைரக்ஷனில் சேரனே ஹீரோவாக நடித்து கோபிகா, சினேகா மற்றும் பலரோட சிறப்பான ஆக்டிங்னால படம் தாறுமாறுன ஹிட்டை கொடுத்துச்சு. பரத்வாஜோட சாங்ஸ் எல்லாத்தையும் கலங்க வச்சது, சேரனோட ஆக்ட் நம்மளை கலங்க வச்சதோட பிரமிக்கவும் வச்சது. அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பார் சேரன். ஸோ இந்த ஃபீல் குட் மூவியான ஆட்டோகிராஃப் படத்தை அந்த நேரத்தில் பீக்கில் இருந்த பிரபுதேவா, விக்ரம், விஜய் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணி இந்த அழகான படத்தை தவற விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஆட்டோகிராஃப் படம் உங்களை எந்த அளவு இம்பேக்ட் பண்ணுச்சு, உங்களை எந்த அளவு கலங்க வச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.